அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். நயவஞ்சகர்களிடத்தில் ஒன்று சேராத விஷயங்கள் யாவை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இரு வகையான பழக்க வழக்கங்கள் முனாஃபிக்கிடத்தில் ஒன்று சேர முடியாது. ஒன்று நற்குணம், இரண்டாவது தீனுடைய விளக்கம். இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முனாஃபிக், முனாஃபிக் அப்படின்னா நயவஞ்சகர், ஒரு நயவஞ்சகர்கிட்ட நல்ல குணம் அப்படிங்கிறதே நாம் ஒன்று சேர்த்து பார்க்க முடியாது. ரெண்டாவதாக தீனுடைய விளக்கம், நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களிடமிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் நம் அனைவரையும் நல்ல குணம் உடையவர்களாகவும் தீனுடைய விளக்கம் கிடைக்கப் பெறுபவர்களாகவும் ஆக்கியருள்வானாக. இந்த ஒரு நிமிட வீடியோவை இன்ஷா அல்லாஹ் நாமும் பார்த்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் என்று நிறைவு நிறைவு செய்கிறேன்.